கொண்டு கர்த்தர் வருகைக்காக ஆயத்தப்பட வேண்டிய அவசரமும் எவ்வளவு இருக்கிறது. அதனாலதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருகைக்கு முன்ன என்னென்ன இந்த உலகம் நடக்குமோ அப்படிங்கிற விஷயத்தை பத்தி கிளியரா நம்மளுக்கு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதை பத்தி நாம இதுக்கு முன்ன ஒரு அடையாளத்தை பத்தி நாம இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்காக இருபத்தி நாலு இதே இருபத்தி நாலு பதினாலு வாசிங்க.
ராஜ்யத்துடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்குமுள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அப்போது முடிவு வரும்.
இங்க சுவிசேஷ பத்தி எழுதியிருக்குது. இந்த நாட்டு நாள்ல இந்த இந்த ஆஹ் இயேசு கிறிஸ்து வராதுக்கு முன்ன சுவிசேஷம்ங்கிறது என்ன ஆகுமாமா? எல்லாத்துக்கும் இப்ப இன்னைக்கு பார்த்த அநேக ரகமா சுவிசேஷம் என்ன ஆகுது, எல்லா பக்கம் போகுது. ஆக்சுவலா இது ஆக்சுவலா இந்த வச்சனங்கிறது இயேசு கிறிஸ்து அப்படின்னா இயேசு கிறிஸ்து மத்தியாகாசத்துக்கு வந்த முற்போடு சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்னால ஏழு வருஷம் ஏழு வருஷம் அந்த கிறிஸ்து ஆட்சியில முடிவுல யூதர்கள் பிரசங்கிக்கு போற ராஜ சுவிசேஷத்தை பத்தி இங்க எழுதியிருக்குது. இந்த விஷயம் நாம நான் புரிஞ்சுக்கணும். இதை எப்படின்னாலும் கூட இந்த இயேசு கிறிஸ்து வராதுக்கு முன்ன சபை எடுத்துக்கொள்ளப்படக்கு முன்ன எல்லாத்துக்கும் என்ன ஆகுமாமா, சுவிசேஷம் கூட பிரசங்கிக்கப்படும். அவர் ராஜ்ய பத்தி இந்த உலகத்துக்கு எல்லாருக்கும் என்ன பண்ணும்? உம் அதனால இப்ப பார்க்கும்போது எல்லா ரகமா பரசனலா சுவிசேஷமா ஆஹ் பிரசங்கிக்கப்படுது. யூடியூப் மூலியமா, ரேடியோ மூலியமா, மாதிரி இப்போ பார்த்தோம்னாக்க டிவி மூலியமா ரக ரகமா இயேசு கிறிஸ்து பத்தி என்ன பண்ணுது, பிரசங்கிக்கப்படுது. இதுவும் கூட இயேசு கிறிஸ்து வருகை பத்தி ஒரு அடையாளமா நம்ம முன்னுக்காண்டு இருக்குது. இன்னொன்னு இருபத்தி நாலு இருபத்தி நாலு படிங்க. இதே மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலு இருபத்தி நாலு.
ஏனெனில் கள்ள கிறிஸ்து கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள்.
ம் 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 இப்போ இந்த அந்த இயேசு கிறிஸ்து வருகைக்கு இன்னொரு அடையாளம் என்னன்னா, நம்ம பேரு அப்பா என்ன பொய் என்ன பொய் தீர்க்கதரிசிங்க.
இருபத்தி
மடிப்ப வாசியமா என்ன இருக்குது?
கள்ள கள்ள கிறிஸ்துகளும்
கள்ள கிறிஸ்துகள். நான் இதுக்கு முன்னே சொன்னேன், இப்போதைக்கு கூட நான் தான் கிறிஸ்து, நான் தான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்றவங்க எத்தனோ பேரு இப்ப நம்ம பூமி மேல இருக்கிறாங்க. அது மாதிரி ரஷ்யால ஒருத்தர் இருக்கிறாப்படி, ஆப்பிரிக்கால ஒருத்தர் இருக்கிறாப்படி. இன்னும் நீங்க இன்டர்நெட்ல நீங்க போய் சர்ச் பண்ணாக்க நான் தான் இயேசு, நான் தான் மெஸ்ஸையான்னு சொல்லிக்கிறவங்க எத்தனோ பேர் பிரசன்ட். இப்ப மட்டும் இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு போனா முதல்ல இப்ப மட்டும் ஆயிரக்கணக்கான கள்ள கிறிஸ்துக்கள் வந்திருக்கிறாங்க. நான் தான் கிறிஸ்து, நான் தான் மெஸ்ஸையா மாதிரி அவங்க நம்பி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் அவங்க பின்னால போய் மோசம் போறவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்ப பிரசன்ட் காலத்துல கூட நான் தான் இயேசு கிறிஸ்துன்னு சொல்லிக்கிட்டு, நான் தான் கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க எத்தனை பேரு இருக்கிறாங்க. அவங்களை பின்பற்றவங்க கூட ஆயிரக்கணக்கான ஜனங்க இருக்கிறாங்க. அது கூட எவ்வளோ பக்தியோட எவ்வளோ தியாகத்தோட எல்லாம் வீடு கடலை விட்டடிச்சிட்டு அவங்க பின்னால பின்பற்றவங்க இப்போதைக்கு இந்த உலகத்துல இருக்கிறாங்க. நாலு நாளைக்கு இவங்க கூட என்ன பண்றாங்க, தாஸ் ஆகிக்கிட்டே வர்றாங்க. அர்த்தம் புரிஞ்சா? இது கூட என்ன ஒரு இயேசு கிறிஸ்துவோட வருகைக்கான ஒரு அடையாளம். நெக்ஸ்ட் என்ன? உம் பொய் கள்ள தீர் கள்ள ஆஹ் கள்ள தீர்க்க தீர்க்கதர்சிகள்.
கள்ள தீர்க்கதரிசிகளும் தீர்க்கதரிசி
இன்னைக்கு எத்தனையோ பேர் கள்ள தீர்க்கதர்சி இருக்கிறாங்க. பொய் பொய் தீர்க்கதர்சிங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க? எல்லாம் இவங்க சொல்ற தீர்க்கதர்சி என்ன உலகத்தை பத்தி. அர்த்தம் புரிஞ்சா? இவங்க சொல்ற தீர்க்கதர்சனம் என்ன தெரியுமா? கர்த்தர் உனக்கு வீடு கொடுக்க போறாரு, உனக்கு உத்தியோகம் கொடுக்க போறாரு, உனக்கு என்ன ஆகுது பணம் கொடுக்க போறாரு, நம்முடைய அக்கௌண்ட்ல காசு உள்ள போகுது, உன்னை ஆசிரியக்க போறாரு, ஒரு வீடு இருந்தா உனக்கு நாலு வீடு கொடுக்க போறாரு. அர்த்தம் புரிஞ்சா? உனக்கு என்ன போறாரு, ஒரு கார் இருந்து நாலு கார் கொடுக்க போறாரு, உன்னோட பிசினஸ் ஆசிரியக்க போற போறாரு. இன்னும் ரகரகமான உபதேசங்கள் என்ன தீர்க்கதர்சனம் சொல்றாங்க. இதெல்லாம் கூட கள்ள தீர்க்க தரிசனங்கள். தீர்க்க கர்த்தர் எந்த கொடுத்தார்? வரப்போற உபதிரவத்திலிருந்து மனிதனை தப்பிக்கிறதுக்காக அது கொஞ்சம் வரப்போறா பயங்கரமான துன்பத்திலிருந்து மனிதனை விடுதலை பண்ணி அவனை பரலோகத்துக்காக ஆயத்தப்படுத்துறதுக்காக கர்த்தர் என்ன பண்ணார் அப்படியே ஆஹ் கொடுத்தாரு. புரியுதா சொல்றது? அந்த காரியம் பண்ணும் தீர்க்கதரிசி பாவத்தை எச்சரிக்கை பண்ணணும். நம்ம பரிசுத்த வேதத்துல பழைய ஏற்பாடுல ஆதி ஆகமத்திலிருந்து நம்ம வாசிக்கும் போது நம்ம ஆனோக் பற்றி படிச்சோம். ஆனோக் என்ன என்ன சொன்னாரு? ஆனோக்கு தீர்க்கதரிசி சொன்னாரு, அவரு தீர்க்கதரிசி. நம்ம யூதா பத்திரிகை படிக்கும் போது சொல்ல கேட்டது தெரியுது என்ன, இந்த உலகத்து மேல அப்படின்னா பாவம் செய்யற மேல வரப்போற பயங்கரமான கர்த்தரோட கோபாக்னி பத்தி அவர் என்ன பண்ணார்? பிரசங்கித்தார். அந்த காலத்திலேயே எனக்கு ஃபர்ஸ்ட் தீர்க்கதரிசி யாரு? யாரு பைபிள் ஃபர்ஸ்ட் தீர்க்கதரிசி யாரு? ஆனோக்கு. அது பிறப்பாடு அப்ரஹாம் பத்தி எழுதிருக்குது. அப்ரஹாமும் தீர்க்கதரிசியா இருந்தாரு. பிரிய சகோதரி நல்லா புரிஞ்சுக்கணும் இல்லையா? பாவத்தை பத்தி வரவு தீர்ப்பு பத்தி மனிதருக்கு எச்சரிக்கை பண்ணி அவர் என்ன பண்ணணும்? கர்த்தர் வரைக்கும் ஆயத்தப்படணும், இல்லாட்டி பரலோகத்துக்கு ஆயத்தப்படணும், கர்த்தருக்கு இஷ்டமா வாழ்றதுக்காக ஆயத்தப்படணும். இன்னைக்கு அநேகர் அதை விட்டு அடிச்சுட்டு உலக சம்பந்தமா எப்படி இருக்கணும், உலக சம்பந்தமான பத்தி, சரீர சம்பந்தமான இச்சலை பத்தி, இச்சை எப்படி நிறைவேற்றிக்கணும். ஆஹ் கர்த்தர் உங்க மனசுல எதை நீ ஆசைப்படுறியோ அது கொடுக்க போறாரு இப்பயே அப்படி எப்படின்னு தீர்க்கதரிசி பத்தி சொல்ல போறாரு. சொல்றது இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் கல்லா தீர்க்கதரிசிகள், இவங்க எல்லாம் கள்ள உபதேசகர் இப்பேற்பட்டவங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல மனிதர் எப்படி சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இந்த உலகத்தை சுகமா எப்படி வாழணும், இந்த உலகம் சுகமா எப்படி வாழணும் அப்படின்னு கத்து கொடுக்குறா உபதேசங்கள் கூட எத்தனை இருக்கிறது. இதெல்லாம் என்ன தெரியுமா? கள்ள உபதேசங்கள். நாலு நாலு யூடியூப் திறந்தா எத்தனோ பிரசங்கம் வருது. அது கொஞ்சம் எல்லா பிரசங்க கர்த்தருக்கு மூலியமா நடத்தது இல்ல. கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, நம்ம பேர் அது கேட்பாங்க, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, நல்லா ஸ்வீட்டா இருக்கு. வேணா இந்த ஸ்வீட்டு அது சொல்றது உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போவாது.
நீங்க நூறு ரூபா தாங்க, உங்களுக்கு ஆயிரம் ரூபா வரும், ஆயிரம் ரூபாய் லட்சம் ரூபா வரும் அப்படின்னு இந்த உலக சம்பந்தமான ஆசைய இச்சைகளைய விசுவாசிகள் என்ன பண்றாங்க? என்ன என்ன சொல்லுவாங்க, அது அது பெருக்கிறதுக்கு வசரம். விசுவாசிக்குள்ள இருக்கிற லோக சம்பந்த ஆசைய இச்சைகளை என்ன பண்ணணும்? வச்சனம் மூலம் கட் பண்ணணும். கட் பண்ற பதிலாக தண்ணி ஊத்தி என்ன பண்றாங்க? இன்னும் வளர்த்துறாங்க அவங்களுக்குள்ள விசுவாசம். சந்தோஷமா நாங்க இங்க போங்காட்டிக்கு எங்களுக்கு வீடு வந்துச்சு, காடு வந்துச்சு, ஒண்ணு இல்ல ரெண்டு வந்துச்சு, ரெண்டு இல்ல மூணு வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சந்தோஷமா அதுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பிரிய சகோதரி சகோதரன், இப்பேற்பட்ட உபதேசங்கள் எல்லாம் கூட கள்ள உபதேசங்கள். எங்க உனக்கு வச்சனம் உன்னோட பாவத்தை பத்தி நீ எப்படி நடந்தா பரலோகத்துக்கு போவியோ, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னதை சொன்னாரோ அந்த விஷயத்தை பத்தி நீ எங்க சத்தியத்தை உபதேசிக்கிறாங்களோ அந்த சத்தியத்தை கீழ்படணும். சத்தியம் எப்பவுமே உனக்கு கஷ்டமா தான் இருக்கும். சத்தியம்ங்கிறது எப்பவுமே உனக்கு எப்படி கஷ்டமா தான் இருக்கு, கடினமா தான் இருக்கு. யாரைத்தே இந்த கடினமா கடினமான சத்தியத்தைய கஷ்டமா தெரியுற சத்தியத்தைய அங்கீகரிச்சுறாங்களோ, அது கீழ்படுறாங்களோ, அந்த கசப்பு தான் உங்களைய வாழ்க்கை என்ன பண்ணும்? சுத்தம் பண்ணும், பரிசுத்தமான பவித்திரம் பண்ண, பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்து. இந்த விஷயம் நல்லா நீ புரிஞ்சுக்கணும். இந்த இந்த இயேசு கிறிஸ்து வரைக்கும் முன்ன கல்லா கிறிஸ்துகள் கல்லா தீர்க்கதரிசிகள் எத்தனோ பெருகிட்டு வராங்க. இதுவும் கூட இயேசு கிறிஸ்துவோட வருகையோட அடையாளம். இது புரிஞ்சிருந்தா சத்தியமான உபதேசம் என்னன்னு அறிஞ்சு பரிசுத்த வேதத்தை நீ படிச்சு நீ சத்தியத்துக்கு கீழ்பட்டு இன்னுக்கு அனுப்பும். உண்மை இயேசு கிறிஸ்துவோட வருகையோட அடையாளம் தான் இதெல்லாம் அப்படி நீங்க அறிஞ்சினாக்க ஏன்னாவும் தெரியுமா? இயேசு கிறிஸ்து வருகைக்காக ஆயத்தப்படணும். நான் என்ன பண்ணணும்? பரிசுத்த பறிக்கணும். கர்த்தர் சொன்னபடி எவ்வளவு வாழ்க்கையை எவ்வளவு குணலட்சணங்களை நான் மாத்திக்கணும். கர்த்தருக்கு வாழணும். உலகத்துக்காக இல்ல, பரலோகத்துக்காக போறதுக்காக ஆயத்தமாகணும் அப்படிங்கிறது அவரா மனசோட என்ன பண்ணணும்? சித்தமாகணும். அதனால தான் இந்த விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இயேசு கிறிஸ்து வரைக்கும் முன்ன என்ன நடக்கும் போது பொய் கிறிஸ்துகள் பொய் தீர்க்கதரிசிகள் அதிகமாவாங்க இங்க வச்சனம் சொல்றது. அது